அவர் விஷ்ணு இவனுடைய பிதா மானசீக புத்திரனாக அவருடைய மானசில் இருந்தே இவன் தோன்றியதால் இவனுக்கு மனசீகன் என்ற பெயரும் உண்டு. அவர் கிருஷ்ணாவதாரம் பண்ணிய போதும் மன்மதன் அவருக்கு பிரத்யும்னன் என்ற பிள்ளையாக பிறந்தான். ஆக அப்பாக்காரரான அவரே நேராக பரமசிவனை மோகிக்கப் பண்ணினார் என்றும் மற்ற அத்தனை பேரையும் மகா முனிவர்களையும் கூட மன்மதன் மோகிக்க பண்ணுகிறான் என்றுதான் பிரித்து வைத்தாற் போல அங்கே சொல்லியிருக்கிறது. சௌந்தர்யலஹரி என்றே உள்ள உத்தரபாகத்தில்தான் மன்மதனே சுவாமியை ஜெயித்ததை சொல்லியிருக்கிறது. அம்பாளின் குண்டலங்கள் இரண்டு, அவை அவளுடைய கண்ணாடி மாதிரியான கன்னத்தில் காட்டும் பிரதிபிம்ப குண்டலங்கள் இரண்டு என்பதாக இந்த நாளையுமே நாலு சக்கரமாக கொண்ட அவளுடைய முகம் என்ற ரதத்தில் ஏற்றிக்கொண்டு மன்மதன் ஈஸ்வரனிடம் சண்டைக்கு போகிறான் என்று ஒரு ஸ்லோகத்தில் வருகிறது. அம்பாள் ஈஸ்வரனை பார்க்கும் பிரேம வீக்ஷணம் ஈஸ்வரனின் மேலே மன்மதன் செய்யும் பான பிரயோகமே என்று ஒரு ஸ்லோகத்தில் இரண்டு ஸ்லோகங்களில் வருகிறது. ரதத்தில் கிளம்பியது பானப்பிரயோகம் பண்ணியது மட்டுமில்லாமல் சுவாமியை அவன் ஜெயித்துவிட்டு ஜெயகோஷம் போடுவதையும் ஒரு ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறது. அம்பாளுடைய சலங்கை கிளுங்கிலுங் என்று சப்திப்பது மன்மதன் போடும் ஜெயகோஷம்தான் என்கிறார். ஆனால் இந்த பூர்வ பாகத்தில் அந்த விஷயம் பரமசிவனை மன்மதன் ஜெயித்த விஷயம் சொல்லவில்லை. காவியரசம் அதிகமுள்ள பின்பாகத்திற்கே அதை ரிசர்வ் செய்து விட்டார் போல் இருக்கிறது. என்ன சொல்ல வந்தேன் என்றால், நம் ஸ்தோத்திரத்தின் தேவதை காமேஸ்வரி என்பதை இன்னமும் உடைத்துச் சொல்லாமல் ஆனாலும் நன்றாகவே ஊகித்து விடும்படி இதுவரை ஸ்லோகங்கள் கொடுத்து விட்டார். இனிமேலும் காக்க வைக்க வேண்டாம் என்று தோன்றி அடுத்த ஸ்லோகத்தில் தியான ஸ்லோகம் மாதிரி ஸ்பஷ்டமாகவே காமேஸ்வரி ரூபத்தை வர்ணித்து விடுகிறார். சிவசக்திகளாக இன்றி சிவசக்தி ஒன்றாகவே. காமேஸ்வரி என்றால் காமேஸ்வரனையும் கூட காட்டி அவனுடைய இடது மடியிலே அம்பாள் இருப்பது போல வர்ணனை இருந்தால்தான் முழுக்க சரி. ஆனால் சில்ப சித்திரங்களில் அப்படி பண்ணுவது ரொம்பவும் அபூர்வமே. ஸ்தூலமாக அந்த மாதிரி பண்ணி கண்ணால் பார்த்தால் அம்பாளுக்கு முழு முக்கியத்துவம் இல்லாமல் பாதி சுவாமிக்கு போய்விட்டார் போல தோன்றுவது காரணமாக இருக்கலாம். காஞ்சிபுரத்திலேயே அம்பாள்தான் மட்டும்தானே தனியாக இருக்கிறாள். அதற்கு வேறே காரணமும் உண்டு. என்றாலும் காமேஸ்வரன் என்று ஒருத்தனை நடுநாயகமாக உட்கார்த்தி வைத்து அவனுக்கு வாமாங்கத்தில் அம்பாள் என்றால் அவளுடைய இம்பார்ட்டன்ஸ் தெரியாமல் தான் போகும். அதனால்தான் பொதுவாக ரவிவர்மாவின் ராஜராஜேஸ்வரி உள்பட லலிதாம்பாள் பிம்பம் என்றால் அவளை மட்டும் காட்டுவதாகவே இருக்கிறது.
ஒரு சேஞ்சுக்காக காமேஸ்வர சகிதையான காமேஸ்வரியாக யாராவது போட்டு பார்க்க மாட்டோமா என்று கூட இருக்கிறது. இரண்டு பேர் நெருக்கி அடித்துக்கொண்டு ஒரே மாதிரியான 4 ஆயுதங்களை பிடித்துக்கொண்டு உட்கார்ந்திருக்கும் போது 2 தனுஷ் 2 பாணம் என்றெல்லாம் பார்க்கிறவர்கள் குழம்பாதபடி சில்பம் பண்ணுவது, சித்திரம் போடுவது கஷ்டம்தான். அந்த கஷ்டத்தை சமாளித்து அழகாக பண்ணி காட்டுவதில்தான் கலைஞன் என்கிற அவனின் சாமர்த்தியம் இருக்கிறது. காமேஸ்வரி என்ற பெயரைச் சொன்னால் உடனே காமேஸ்வரன் நினைப்பும் வந்துவிடுகிறது. ஒருத்தியாக காட்டிவிட்டு அந்த பெயரைச் சொன்னால் சரியாக இல்லை என்பதால் தானோ என்னவோ காமாட்சி, ராஜராஜேஸ்வரி, லலிதாம்பா, திரிபுரசுந்தரி, வடிவுடையம்மன் என்றே பெயர்களும் சொல்வதாக ஆகியிருக்கிறது. ரொம்ப நுணுக்கமாக மந்திர சாஸ்திரத்தை பார்த்தால் ராஜராஜேஸ்வரிக்கு தனுர்பான பாச அங்குசங்களோடு இன்னும் 4 கைகளில் புஸ்தகம், அக்ஷமாலை, வரம், அபயம் ஆகியவையும் உண்டு. அதோடு மார்பு மேலே வீணையை சார்த்தி பிடித்துக் கொண்டிருக்க வேண்டும். லலிதா திரிபுர சுந்தரி 2 காலையும் மடித்துக் கொண்டு உட்கார்ந்திருப்பதாகவும், ராஜராஜேஸ்வரி வலது காலை மடித்து இடது காலை தொங்க போட்டுக் கொண்டு இருப்பதாகவும் பாவிக்கிறது சம்பிரதாயம். காமேஸ்வரனுடைய வாமாங்கத்தில் காமேஸ்வரியாக உள்ளபோது தனுர்பான பாச அங்குசங்கள் தரித்த 4 கை, ஆனால் இதேபோல வலது காலை மடித்து இடது காலை தொங்க போட்டுக்கொண்டு உட்கார்ந்திருப்பதாக பாவிக்கிறது. சுவாமி வலது காலை தொங்க போட்டுக்கொண்டு இடதை மடித்து கொண்டிருப்பார். மடித்து கொண்ட மடியில் 2 மடி, அந்த மடியில்தான் அம்பாள் உட்கார்ந்திருப்பது. தியான ஸ்லோகம் என்று பார்த்தால் லலிதா மகா திரிபுர சுந்தரி, ராஜராஜேஸ்வரி 2 பேரையுமே பதியின் வாமாங்கத்தில் இருப்பதாகச் சொல்லாமல் தனி மூர்த்தியாகத்தான் சொல்லியிருக்கிறது. மந்திரத்தின் அதிதேவதை என்று வைத்து நிறைய நாழி தியானம் ஜபம் என்று மனசை ஒருமுகப்படுத்த வேண்டிய போது இரட்டை மூர்த்தியாக சொல்வதே இரண்டு முகப்படுத்துகிறதாகத்தானே ஆகும். அம்பாளை மாத்திரம் ஏக மூர்த்தியாக சொல்வதற்கு சௌந்தர்யலகரிலேயே ஆச்சாரியால் யுக்தியாக நியாயம் காட்டி ஒரு ஸ்லோகம் கொடுத்திருக்கிறார். ஒரே மூர்த்தியான அர்த்தநாரீஸ்வர ரூபத்தில் பதியின் இடது பக்கத்தை திருடிக் கொண்டது மட்டும் அம்பாளுக்கு திருப்தி தரவில்லையாம். அதனால் அவருடைய வலது பக்கத்தையும் அவளே கவர்ந்து விடுகிறாளாம். அதனால்தான் ஏகமூர்த்தியாக தன்னுடையதான அருண சிவப்பு நிறமாக இருந்து கொண்டு, ஆனால் ஈஸ்வர லட்சணமாக நினைக்கப்படும் லலாட நேத்திரம், நெற்றிக்கண், சந்திரகலை ஆகியவற்றையும் தரித்து கொண்டு காட்சி கொடுக்கிறாளாம். அம்பாளுடைய உபாசனா மார்க்கத்தில் ஒன்றில் ஈஸ்வரனுக்குத்தான் ஸ்வாதாவாக ஸ்வயமாக ரூபம் கிடையாதே, காரியமும் கிடையாதே, அவை அம்பாள் கொடுத்துத்தானே அவனுக்கு ஏற்பட்டவை. ஆகையால் அவளுக்கு வேறாக அவன் என்று பூஜை பண்ண ரூபம் ஏது? பூஜையை ஏற்றுக்கொண்டு அனுகிரகம் என்ற காரியம் பண்ணவும் தான் ஆசாமிக்கு சக்தி ஏது? அதனால் அவனை சேர்க்கவே வேண்டாம், ரூபமும் காரியமும் இருக்கிற அவளுக்கு மட்டுமே பூஜை பண்ணலாம் என்று வைத்திருக்கிறது.
இப்படி பலவித அபிப்பிராயங்கள் இருப்பதை அனுசரித்தே தியான ஸ்லோகத்தின் ஸ்தானத்தில் ஆச்சாரியால் ஒன்று பண்ணும்போது அம்பாளை மாத்திரம் காமேஸ்வர சகிதையாக இல்லாமல் வர்ணித்து பண்ணியிருக்கிறார். சிவசக்தி என்று இரண்டு மூர்த்தியாகத்தான் ஸ்தோத்திரத்தை ஆரம்பித்தார். ஆனாலும் சிவனின் சக்தியாக இருக்கப்பட்ட ஒரு மூர்த்தியை ஸ்துதிப்பதுதான் லட்சியம். ஆகையால் அம்மா அப்பா என்று ஜோடியாக சொல்லி ஆரம்பிக்கணும். அவளுடைய சௌமாங்கல்யம் தெரியும்படி பதியை சொல்லி ஆரம்பிக்கணும். அவளுடைய பாதிவிரத்தியம் தெரியும்படி பதியை முதலில் சொல்லி அப்புறம் அவளை சொல்லணும் என்றெல்லாம் நினைத்து முதல் ஸ்லோகம் செய்தாலும் அப்புறம் இம்பார்ட்டன்ஸை அவர் ஷேர் பண்ணிக்கொள்ள விடப்படாது என்று அவளை மாத்திரம் வர்ணித்து ஸ்லோகம் கொடுத்திருக்கிறார். சிவசக்தி என்ற இரண்டு பேராக இல்லாமல் சிவசக்தியான ஒருவரை மட்டும் சொல்லி அந்த ஸ்லோகமே அடுத்து வருவது. ஸ்வரூபன வர்ணனை. க்னவத்காஞ்சி தாமா கரிகலப கும்ப ஸ்தன நதா பரீக்ஷீனா மத்யே பரிணத சரச்சந்திர வதனா தனுர்பாணான் பாசாம் ஸ்ருணிமபி ததானா கரதலைஹி புரஸ்தாத் ஆஸ்தாம் நகா புரமதிது ராகோ புருஷிகா. க்னவத் கிலுகிலுக்கும் காஞ்சி மாதா மணிசிலம்புகள் அமைந்த ஒட்டியான சரட்டை அணிந்தவளும் கரிகலப கும்ப சதன நதா எவ்வனமான யானையின் கும்பத்தை தலையிலுள்ள குடம் போன்ற புடைப்பை நிகர்த்த நகிலால் வணங்கிய உடலுள்ளவளும் மத்தியே இடைப்பிரதேசத்தில் பரீட்சீனா மிகவும் நுண்ணியவளும் பரிணத ஸ்ரத் சந்திரவதனா சரத்காலத்து பூர்ணச்சந்திரன் போன்ற முகத்தினளும் தனுர்பாணான் பாசம் ஸ்ருணீம் அபி வில் அம்பு இவற்றோடு பாச அங்குசங்களையும் கரதலை கைத்தலங்களில் ததனா பிடித்து கொண்டிருப்பவளும் புறமதிது திரிபுரங்களை அழித்தவனின் சிவபெருமானின் ஆகா புருஷிகா அகங்கார வடிவானவளும், அதாவது அம்பிகை நமக்கு புரஸ்தாத் எதிரே ஆஸ்தாம் எழுந்தருளட்டும். க்னவத்காஞ்சி தமா. க்னவத் என்றால் சலங்கை கிணுகிணு என்று ஓசை பண்ணுவது. சப்தத்தை வைத்தே வஸ்துவுக்கு பெயர் சொல்லும் சப்தானுகரண வார்த்தை. சலங்கை கட்டிய ஒட்டியானத்திற்கு காஞ்சி என்று பெயர். வெறும் ஒட்டியானம் மேகலை, அதிலே சலங்கை கட்டியிருந்தால் காஞ்சி. சகஸ்ரநாமத்தில் ரணத்கிங்கினி மேகலா என்று க்னவத்காஞ்சி தாமத்தை தான் சொல்லியிருக்கிறது. சலங்கையை மணி என்றும் சொல்வது உண்டு. அதனால் காஞ்சியை மணிமேகலை என்றும் சொல்வது. தமிழில் பஞ்சகாவியத்தில் மணிமேகலை ஒன்று. அதில் கதாநாயகியாக வரும் மணிமேகலை கடைசியில் காஞ்சிபுரத்துக்குத்தான் வந்து அங்கே பஞ்சத்தில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த மக்களுக்கு தன்னிடம் இருந்த அக்ஷய பாத்திரத்தினால் ஆகாரம் போட்டாள் என்று சொல்லியிருக்கிறது.
அது பௌத்த மத சார்பான காவியம். அதனால் மணிமேகலை காஞ்சிபுரத்தில் ஒரு பௌத்த குருவிடம் தீட்சை பெற்றே வாழ்க்கை பயனை அடைந்தாள் என்று இருக்கிறது. ஆனால் அக்ஷய பாத்திரத்தில் இருந்து அவள் அன்னம் போட்ட சமாச்சாரமோ நம்முடைய அம்பாள் காமாட்சி பண்ணிய லீலையை காப்பி பண்ணியதாக இருக்கிறது. இரு நாழி நெல் கொண்டே எண்ணான்கு அறம் இயற்றியவள் என்று காமாட்சியைப் பற்றி புராண வசனம் இருக்கிறது. நாழி என்றால் அரைப்படி, உண்பது நாழி, உடுப்பது 4 முழம் என்று ஔவை பாட்டில் கூட வருகிறது. அப்படிப்பட்ட இரு நாழி ஒரு படி அரிசி அக்ஷயமாக வளர அதை கொண்டே அம்பாள் அன்னதானம் மட்டுமில்லாமல் இன்னும் 31 தர்மங்களும் பண்ணினாளாம். 64 தர்மம் என்று ஒரு கணக்கு, அதில் வராத தர்மமே இல்லை. அதை பாதியாக கண்டென்ஸ் பண்ணி 32 என்பதும் உண்டு. அதைத்தான் எண்ணான்கு அறம் என்றது. மணிமேகலை கதையை வைத்துத்தான் காமாட்சி புராணம் எழுதிவிட்டார்கள் என்று கூட இந்த நாளில் சொல்லலாம். ஆனால் காமாட்சியின் பெயர் மணிமேகலை எழுதியதற்கு ரொம்ப முந்தி சங்க காலத்திலேயே இருந்திருக்கிறது. காமக்கண்ணியார் நப்பச்சலையார் என்று சங்ககால பெண் புலவர் ஒருத்திக்கு பேர். காமக்கண்ணி என்பது காமாட்சி தானே. காமாட்சி வழிபாடு அப்போதே உண்டு என்றால் அந்த காமாட்சியின் கதையும் அவள் அன்னதானம் முதலியது பண்ணியதும் அப்போதே இருந்துதான் இருக்க வேண்டும். ராமன் பேர் இருந்த காலம் என்றால் அப்போது ராமாயண கதையும் இருந்துதானே இருக்கணும். மணிமேகலை என்ற பேருடையவள் அதே அர்த்தம் கொண்ட காஞ்சி என்ற பெயரை கொண்ட ஊருக்கு முடிவாக வந்து சேர்ந்த பொருத்தத்தை சொல்ல வந்தேன். கவனத்காஞ்சி தாமா, காஞ்சி என்று சொன்னதிலேயே ஸ்தோத்திரத்தின் தேவதை லலிதாம்பாள் என்பதற்கு ஹிண்ட் இருக்கிறது. இந்த பெரிய தேசத்திலே தென்கோடி கன்னியாகுமரியில் இருந்து காஷ்மீரில் க்ஷீரபவானி வரையில் பகவதி சாமுண்டேஸ்வரி, சாரதாம்பா, மீனாட்சி, அகிலாண்டேஸ்வரி, தர்மசம்வர்த்தனி, கமலாம்பாள், பாலாம்பாள், சிவகாமசுந்தரி, ஞானாம்பாள், பிரமராம்பா, கனகதுர்கா, துளஜா, பவானி, அம்பாஜி, விந்தியவாசினி, அன்னபூர்ணேஸ்வரி, காளி, காமாக்கியா, வைஷ்ணவி என்றிப்படி அம்பாள் மூர்த்தங்கள் இருந்தாலும் ஸ்ரீவித்யா தந்திரத்தில் சொல்லியிருக்கிறபடி லலிதா திரிபுர சுந்தரிக்கு உரிய அங்க லட்சணங்களோடும் ஆயுதங்களோடும் உள்ள ஒரே மூர்த்தி காஞ்சிபுரத்தில் இருக்கும் காமாட்சிதான். அதனால்தான் ஊரைச் சொன்னாலும் பேரை சொல்லக்கூடாது என்று இந்த ஸ்தோத்திரத்தில் எங்கேயுமே அவள் பேரை சொல்லாவிட்டாலும் ஊரையாவது சொன்ன மாதிரி இருக்கட்டும் என்று காஞ்சி மாதா என்று போட்டார் போல் இருக்கிறது.